Hi hello friends, welcome back to Harshiyum naanum. இன்றைக்கி நம்ம ஒரு வருஷத்துக்கு தேவையான சுண்டைக்காய் வத்தல் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இப்போ நம்ம வெயில் வந்து ரொம்ப செமையாக அடிக்குது. இந்த வெயில் அடிக்கிறப்பே நம்ம வத்த குழம்புக்கு தேவையான நம்ம வத்தலை வந்து போட்டு வச்சுட்டா நம்ம வந்து கடையில் வாங்க தேவையில்லை. நம்ம வந்து ஆர்கானிக்காக சூப்பராக நம்மளே வந்து வத்த குழம்பு வச்சா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். வத்த குழம்பு பிடிக்காத ஆளே கிடையாது. அது நம்ம வீட்டிலே செஞ்ச வத்தலில் வந்து வைக்கிற குழம்பு வந்து தனி டேஸ்ட்டாக தான் இருக்கும். வாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து இந்த வத்தல் போடுறதுக்கு நான் 2 கிலோ சுண்டைக்காய் வாங்கியிருக்கேன். அதோட காம்பு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 4 டைம் வந்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வச்சுக்கணும். ஒரு பாத்திரத்தில் வந்து அரை அளவு, ஒரு பாத்திரம் ஃபுல்லானா அதில் பாதி அளவு வந்து நம்ம தண்ணி எடுத்து அந்த தண்ணியை ஃபஸ்ட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம சுண்டைக்காய் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க சுண்டைக்காவை அதில் போட்டு நல்லா ஒரு 20 நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்க விடணும். இதில் வந்து 2 கைப்பிடி நான் உப்பு வந்து போட்டு கொதிக்க விட்டுருக்கேன். நான் வந்து இட்லி பாத்திரத்தில் தான் வந்து இதை வந்து கொதிக்க விட்டுருக்கேன். நீங்கள் எந்த பாத்திரம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது லிட்டு இருக்கிற மாதிரி உள்ள பாத்திரம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. 20 நிமிஷத்தில் வந்து நம்ம நடு நடுவே என்ன பண்ணணும்னா இது மாதிரி நம்ம அந்த சுண்டைக்காய் வந்து பரட்டி விடணும். அப்போ தான் அந்த உப்பு வந்து எல்லா இடத்துலையும் போய் கரெக்டாக வந்து எல்லா சுண்டைக்காலையும் ஏறும். இந்த சுண்டைக்காயில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. மெயினாக இது வந்து டெலிவரி ஆன பெண்கள் வந்து கண்டிப்பாக இதை வந்து இதை சாப்பிட்ணும். டெலிவரி அப்புறம் வீட்டில் வந்து பெரியவங்க ஒரு மருந்து குழம்பு வைப்பாங்க. அதில் வந்து இதில் மெயினாக இந்த சுண்டைக்காய் பூண்டு வந்து நம்மளுக்கு அடிக்கடி நம்ம சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா தாய்ப்பால் வந்து அதிகமாக சுரக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கன்சீவாக இருக்கிறவங்க இதை வந்து வாரத்துக்கு 2 நாள் எடுத்துக்கிட்டால் குழந்தை வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. இப்போ 20 நிமிஷம் அந்த சுண்டைக்காய் வந்து நல்லா கொதிச்சுட்டு அதோட தோல் வந்து சுருங்கும். நம்ம அழுத்தி பார்த்தா அமுங்கும். அதுலேருந்தே நம்ம அந்த வெந்த பதம் நம்மளுக்கு தெரியும். இப்போ அந்த தண்ணியை வந்து சுத்தமாக நம்ம வடிச்சிட்டு இப்போ வெறும் சுண்டைக்காவை வந்து நம்ம மாடியில் வந்து நல்லா வெயிலில் நல்லா உலர்த்திடலாம். இது வந்து ஒரு நாள்லேயே வந்து இந்த அளவு வந்து காஞ்சிருக்கு. இதை வந்து தொடர்ந்து 5 நாள் வந்து நம்ம நல்லா வெயிலில் வந்து நல்லா உலர்த்தி விட்டுறணும். அப்போ தான் வந்து நல்லா சுத்தமாக நல்லா வத்தல் பதத்துக்கு வரும். இது பாருங்கள், 5 நாள் கழித்து நல்லா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து வத்தல் நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு. இது போல் நல்லா சுண்டைக்காயில் வந்து அப்படி கையில் வச்சு ஆட்டணும் அப்படின்னா சவுண்டு கேட்டுச்சு அப்படின்னா நல்லா வந்து வத்தல் காஞ்சிட்டு அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம வந்து எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், எந்த அளவு அப்படி கையில் எடுத்து நசுங்கினாவே நல்லா நசுங்குது. இது ஒரு ஏர்டைட்டை பாக்ஸில் போட்டு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு அப்படியே இருக்கும்.
நான் ஒரு இது மாதிரி ஒரு சில்வர் பாக்ஸில் போட்டு நான் வந்து ஸ்டோர் பண்ணிட்டேன். பாருங்கள், சுலபமான முறையில் சூப்பராக நம்ம சுண்டைக்காய் வத்தல் வந்து ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இது போல் சுலபமாக சுண்டைக்காய் வத்தல் ரெடி பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Harshiyum naanum சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கோடையில் போட்டு வைக்கிற உப்பு நார்த்தங்காய் ஊறுகாய், பச்சை மிளகாய் வத்தல், அப்புறம் கொத்தரங்காய் வத்தல் எல்லா வீடியோவோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.